குருவின் கருணையுடன் இயற்கையின் தூய்மையை அனுபவியுங்கள். நம் குருஜியின் ஆசிர்வாதத்தால் அருளூட்டப்பட்ட இயற்கையான ஹெல்த் அண்ட் இம்யூனிட்டி மிக்ஸ், பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை, பஞ்ச கவ்யத்தினால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் என தமிழ்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இயற்கையான தயாரிப்புகளை பெற www.guruvinkarunai.com order செய்யவும்.
தன்னை ஒரு வாழும் எம்ஜிஆர், வாழும் ஜெயலலிதா, வாழும் ஃபிடல் காஸ்ட்ரோ அப்படின்னு கனவுல வாழ்ந்து வெறப்பா இருந்த எடப்பாடி பழனிசாமியை சும்மா சிறப்பா சம்பவம் பண்ணி வச்சிருக்காங்க டெல்லி பாஜக தலைமை. ஒரு மனுஷன் பல்ட்டி அடிக்கலாம், ஆனா இப்படியா வானத்துக்கும் பூமிக்கும் ஒரு பெரிய அந்தர் பல்ட்டி அடிக்கிறதுன்னு யோசிக்கிற அளவுக்கு பல்ட்டி அடிச்சிருக்காரு திரு EPS அவர்கள். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து சட்டமன்ற தேர்தல் முடிந்த உடனே எங்களுக்கும் பாஜகவும் ஒட்டுவும் இல்லை உறவும் இல்லை, நாங்க இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறோம் அப்படின்னு பகிரங்கமா அறிவிச்சாரு திரு எடப்பாடி பழனிசாமி. அதன் பின்பு தொடர்ச்சியா எவ்வளவோ அவரோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் வலியுறுத்தியும் கூட, பிற கட்சி தலைவர்கள் வலியுறுத்தியும் கூட நான் வந்து சேரவே மாட்டேன் அப்படின்னு விடாப்புடியா இருந்தாரு. பாராளுமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட தங்களால் முடிந்தவரை போராடி எப்படியாவது எடப்பாடியை வந்து கூட்டணிக்குள்ள இழுத்தரணும் அப்படின்னு தேசிய ஜனநாயக கூட்டணி போராடிச்சு. ஆனா கடைசியில அந்த போராட்டம் தோல்வியை நழுவியது. அதன் விளைவு என்ன நடந்தது? திரு எடப்பாடி பழனிசாமி இதுவரை அதிமுக கண்டிடாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வியை சென்றடைந்தார். ஆனா அதை எதையுமே கட்சியின் தொண்டர்களோ இல்ல இரண்டாம் கட்ட தலைவர்களோ ஏத்துக்கக்கூடிய மனநிலையில இல்ல. எடப்பாடி பழனிசாமி ஒருபோதும் அதிமுகவை கொண்டு போய் பிஜேபியோட இணைக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா சமீபத்துல ஊடகங்களை பெரிய அளவுல வெளியில வராத ஒரு செய்தி என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களோட சம்மந்தி வீட்லையும் உறவினர்கள் வீட்லையும் ஐடி ரைடு நடந்தது. அந்த ஐடி ரைடு நடந்தப்பவே பத்திரிகையாளர்களும் அரசியல் திறனாய்வாளர்களும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி உண்மையிலேயே பாஜக நோக்கி நகர்ந்துருவாரு, இல்ல அப்படின்னா அவருக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு சொன்னாங்க. தொடர்ச்சியா வந்து நான் சேர மாட்டேன், யாரையும் சேர்க்க மாட்டேன் இப்படியே தான் சொல்லிட்டு இருக்காரு. இவர் எப்படி போய் சேருவார் நம்ம நினைச்சிட்டு இருந்த இந்த நேரத்துலதான் ஒரு மனுஷன் மாறலாம், ஆனா இப்படியா ஓவர் நைட்ல ஒபாமான்ற ரேஞ்சுக்கு அப்படியே பல்ட்டி அடிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. நேற்றைய தினம் அவர் வந்து டெல்லிக்கு போறதா ஒரு தகவல் வந்தது. சட்டமன்றத்திலிருந்து அவசர அவசரமா 2:30 மணிக்கு முடியக்கூடிய சட்டமன்றம், ஆனா இவர் 1 மணிக்கே விமான நிலையத்துக்கு போய் பிளைட் ஏறாரு. அப்போ பத்திரிகையாளர்கள் வந்து டெல்லி போனோடனே அவர்கிட்ட கேட்கறாங்க, சார் நீங்க இங்க வந்து முக்கியமான நபரை சந்திக்க வந்திருக்கீங்களே, இதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்டபோது, இதுதான் ஒரு பக்குவமான தலைவர் இல்லாததுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம். அவர் என்ன சொல்லியிருக்கணும், ஆமா உள்துறை அமைச்சரை சந்திக்க வந்திருக்கேன், ஆனா மக்கள் பிரச்சனைக்காக நான் வந்திருக்கேன், ஒரு நாட்டின் எதிர்கட்சி தலைவர், எனக்கு அந்த தார்மீக பொறுப்பும் உரிமையும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா இவர் என்ன பண்றாரு பதட்டத்துல, எங்க நான் யாரை சந்திக்க வரல, எங்க கட்சி கட்டடம் இங்க புதுசா திறக்கப்பட்டிருக்கு, அந்த அலுவலகத்தை பார்வையிட வந்தேன்னு பகிரங்கமா ஒரு மிகப்பெரிய பொய்ய சொல்றாரு. சொல்லி முடிச்ச அரை மணி நேரத்துல பத்திரிகையாளர் எல்லாரும் ஒரு ஃபுட்டேஜை கவர் பண்றாங்க. எடப்பாடி பழனிசாமி ஏறி சென்ற கார் திரு அமித்ஷா வீட்டுக்குள்ள இப்படி நுழையுது. இது எவ்வளவு பெரிய ஒரு அவமானம் இது. இப்படியா பொய் சொல்லிட்டு சமாளிக்க தெரியணும்ல. எந்த தலைவர்கள் உண்மையை மட்டுமே பேசுறாங்க, ஆனா அதை நம்ம எப்படி கையாளுறோன்ற முறை இருக்கு. வீட்டுக்குள்ள போறாரு, கிட்டத்தட்ட ஊடகத்துல செய்தி பரவிட்டே இருக்கு. 2 மணி நேரம் அந்த சந்திப்பு நடந்திருக்கு. 15 நிமிடமா தனிப்பட்ட முறையில் எடப்பாடி பழனிசாமியை மட்டுமே அவர் சந்திச்சு பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இரண்டாம் கட்ட தலைவர்களோடய மொத்தமா சேர்த்து அமித்ஷா சந்திச்சிருக்காரு. KP Munusamy, CV Shanmugam இது போன்ற முன்னணி தலைவர்கள், வேலுமணியும் கூட அதுல உள்ளடங்கி இருக்காரு. இவங்க இருந்த போது பேசப்பட்ட தகவலை வெளியில ஊடகத்தை என்ன கசிஞ்சது அப்படின்னா, நான் சொல்றதை நீங்க கேட்டிருந்தீங்க அப்படின்னா 2024 எங்க கூட கூட்டணி வந்திருந்தீங்க அப்படின்னா இந்நேரம் நம்ம ஒரு 10 எம்பியாவது கன்வெர்ட் பண்ணிருக்கலாம். ஆனா நீங்க தான் ஒரு தவறான முடிவை எடுத்துட்டீங்க. இப்ப நம்ம சொல்றோம், நீங்க வாங்க கூட்டணியில் நம்ம உறுதியா இருக்கலாம், ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை நம்ம பேசி முடிவு பண்ணிக்கலாம். ஆனா இப்ப நம்ம ஒற்றுமையா இருக்கணும், திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா நம்ம பிரிஞ்சு கிடந்தோம் அப்படின்னா இது வந்து வலிமையா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பா அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லதா ஊடகத்துல செய்தி வந்திருக்குன்னா, நீங்க பிரிந்து கிடந்த அதிமுகவை இருந்தீங்க அப்படின்னா இது வந்து எந்த விதமான வேலையும் உங்களுக்கும் லாபத்தை கொடுக்க போறதில்ல, எங்களுக்கும் லாபத்தை கொடுக்க போறது இல்ல, ஒன்றுபட்ட அதிமுக வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுது? திரு டிடிவி தினகரன், அம்மையார் சசிகலா, ஓபிஎஸ் இவங்களெல்லாம் நீங்க சேர்த்துக்கிறீங்களான்னு அமித்ஷா கேட்கல, நீங்க சேர்த்துதான் ஆகணுன்ற நிர்பந்தத்தை கொடுத்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நான் போனேன், நாங்க கூட்டணி பத்தி எல்லாம் எதுவுமே பேசல, எங்களுக்கும் அவங்களுக்கும் நான் சொன்ன நிலைப்பாடுல உறுதியா இருக்கேன், கூட்டணி என்பது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா பரவாயில்ல. திரும்ப டெல்லியில இருந்து ரிட்டர்ன் ஆகும்போது அவர்கிட்ட கேட்கறாங்க, ஏங்க மக்கள் பிரச்சனைக்காக நான் அமித்ஷாவை சந்திச்சேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அங்க இருந்து அதை சொல்லிட்டு அவர் திரும்ப பிளைட் ஏறி சென்னைக்கு வந்துறாரு. சென்னை வந்ததுக்கு அப்புறம் தாங்க ஒரு பகிரங்கமான ஆச்சரியம். என்ன சொல்றாரு? சார், கூட்டணியில முடிவுல வந்து நீங்க இன்னும் உறுதியா இருக்கீங்களா அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு ஒரு தலைமை பண்பற்ற ஒரு பதில சொல்றாரு. என்ன சொல்றாரு? எந்த கட்சி வந்து கூட்டணி நிலைப்பாடுல உறுதியா இருந்திருக்கு, அந்தந்த நேரத்துக்கு மாத்திப்பாங்க அப்படின்னு அவரே தன்னைத்தானே கீழ் இறக்கி பேசிக்கிறாரு. நீங்க தான் சொன்னீங்க கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு, கொள்கைக்காக நாங்க உறுதியா நிற்போம்னு சொன்னீங்க. இப்ப அந்த கொள்கையை காத்துல பறக்க விட்டுட்டு உங்களுடைய கட்சி தொண்டர்களின் விருப்பம் என்ன? நீங்க வந்து பாஜகவோட கூட்டணி சேரணும், ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணும்ன்றதுதான். ஆனா இந்த விஷயத்தை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணிருக்கணும்? நீங்க கூட்டணிக்காக தான் பேச போறீங்கன்றது குழந்தையில இருந்து பாட்டி வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருது. இதே சென்னையில அமித்ஷா வராரு. அப்ப பத்திரிகையாளர் உங்கள்கிட்ட கேக்குறாங்க, ஓபிஎஸ் போய் அமித்ஷாவை சந்திக்கிறாரு, நீங்க சந்திப்பீங்கன்னு கேட்டதுக்கு நீங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? இன்னொரு கட்சி தலைவரை சந்திக்க வேண்டிய தேவை எனக்கு என்ன இருக்கு, நான் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எதற்காக இன்னொரு கட்சி தலைவரை போய் சந்திக்கிறீங்க? இப்ப இந்த ஏடிஎம்கே வந்து ஒரு வலுவான ஒரு அலையன்ஸை உருவாக்குமா அப்படின்னு கேட்டா உறுதியா உருவாக்கும். என்ன காரணம் என்றால், இன்னைக்கு திமுக அரசு மேல மக்களுக்கு 50-50 அதிருப்தியும் இருக்கு, அதிருப்தி இல்லாமலும் இருக்காங்க. அப்போ ஒரு வலுவான எதிர்கூட்டணி அமைஞ்சிருச்சு அப்படின்னாலே அது டிஎம்கேக்கு ஒரு டஃப் ஃபேக்டரா இருக்கும். அமித்ஷா அவர்கள் கடுமையா அவரை கண்டிச்சாரு, நீங்க வந்து பண்ணது மிகப்பெரிய பிழை, இன்னைக்கு திமுக ஆட்சியில இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தான் அப்படின்ற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினதா ஒரு தகவல் இருக்கு. காரணம் என்னன்னா, 2021 நம்ம சொன்னோம் டிடிவி தினகரனை உள்ள சேர்த்துக்கலாம், 21 சீட்டு மட்டும் அவருக்கு கொடுங்கன்னு நாங்க கேட்டோம், ஆனா நீங்க ஒத்துக்கல. ஆனா உண்மையிலேயே பார்த்தா 45 தொகுதிக்கு மேல உங்களை டிசைடிங் ஃபேக்டரா டிடிவி தினகரன் தான் முடிவு பண்ணாரு திமுக அதிமுக டிஃபரன்ஸ் ஓட்ஸா. அதே தவிர மீண்டும் 24லயும் பண்ணீங்க, இந்த முறை அந்த தவறை நீங்க பண்ணக்கூடாது. இதுல அமித்ஷா அவர்கள் ரொம்ப ஸ்மார்ட்டா ஒரு கேம் விளையாடிட்டாரு. எங்க எடப்பாடி பழனிசாமி வெளியில போய் வேற மாதிரி பேசி வரோம்னு தெரிஞ்சுக்கிட்டு உணர்ந்த ஒருத்தர் இவர் வெளியில வர்றதுக்குள்ளேயே ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டுறாரு. வருகின்ற 2026 தேர்தல்ல என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும், அங்க கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்றாரு. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல நடக்காத ஒரு விஷயம். கூட்டணி ஆட்சி அப்படின்னா என்ன? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருப்பாரு, ஆனா டெப்டி சிஎம் யாரு, யார் யாருக்கு மினிஸ்டர்ஸ் அப்படின்றது BJP தான் முடிவு பண்ணும். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? கிட்டத்தட்ட சமரசம் அடைஞ்சிட்டாரு, சரண்டர் ஆயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு தெரியுது. இப்ப எடப்பாடி பழனிசாமி பிஜேபியில சேர்றது வந்து அவங்க கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் தான். ஏன்னா அவங்களுடைய தொண்டர்களுமே அதான் விரும்புறாங்க. திரு SP Velumani, KP Munusamy, CV Shanmugam, Sengottaiyan இது போன்ற முன்னணி தலைவர்கள் அதான் விரும்புறாங்க. ஆனா இந்த நேரத்தை ஏன் எடப்பாடி சந்திச்சான்றதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பிஜேபி கிட்டத்தட்ட செங்கோட்டையன் அவர்களை முன்னிறுத்தி தேர்தல் களம் காணலாம், எடப்பாடியை ஒதுக்கிடலாம் அப்படின்ற முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி கசிஞ்சுது. இதை அறிந்த எடப்பாடி பழனிசாமி, எங்க நம்ம மேல ஏற்கனவே பல வழக்குகள் நிலுவையில இருக்கு, ஊழல் வழக்கு இருக்கு, அது மட்டும் இல்லாம கொடநாடு வழக்குலையும் அவர் பேர் அடிபட்டிருக்கு, இதுல இருந்தெல்லாம் தன்னை காத்து கொள்வதற்காக இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா என்ன காரணமோ, அம்மையார் ஜெயலலிதா சொன்னது போல 100 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த கட்சி வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போனாங்க. அதன் ஒரு முடிவு தான் இந்த கட்சியை உடைச்சதுல முழுமையான பங்கு, அட்லீஸ்ட் ஒரு 50% பங்கு வந்து பிஜேபி இருந்தது. இது யாராலையும் மறுக்க முடியாது. அதை சரி செய்வது விதமாக தான் இன்னைக்கு கூட்டணிக்கு அவங்களே அழைக்கிறாங்க. இந்த கூட்டணி வாய்ப்பையும் எடப்பாடி பழனிசாமி மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா இந்த கட்சி வந்து 2026 முடிஞ்சிரும் அப்படின்னு எல்லாரோட கருத்துமா இருக்கு. இதுல இருந்து நாம என்ன ஒரு கருத்து எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னா, உங்களை அறிந்தோ அறியாமலோ நீங்க இந்த கட்சியின் பொதுச் செயலாளரா வந்துட்டீங்க. பொதுச் செயலாளர் அப்படின்ற அந்த கட்சிக்கு ஒரு மதிப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி அதுல யார் இருந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் இருந்திருக்கார் தலைவரா, அம்மையார் ஜெயலலிதா இருந்திருக்காங்க. அந்த கட்சி பொறுப்புக்கு ஒரு அழகு இருக்கு. அதுக்கு வந்து களங்கம் விளைவிக்காம ரொம்ப பக்குவமா உங்களை நீங்களே மெருகேத்திக்கணும். யாரும் இங்க வந்து ஓவர் நைட்ல வந்து மிகப்பெரிய தலைவரா வந்ததில்லை. திரு சீமான் அவர்களே நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி அவரோட பேச்சு எப்படி இருக்கும், இன்னைக்கு அவரோட முதிர்ச்சி தன்மை எப்படி இருக்குன்றதை நீங்க பார்க்கலாம். நிதானம்ன்றது ரொம்ப தேவை. ஒரு பத்திரிகையாளர்களை கூட சந்திக்கும் போது இவ்வளவு திணறீங்க அப்படின்னா இந்த கட்சியை நீங்க எப்படி வழிநடத்தி கொண்டு போவீங்கன்ற கேள்வி இருக்கு. 2026ஆம் ஆண்டு அதிமுக ஒரு வலுவான கூட்டணி அமைத்து திமுகவை வெல்லுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நன்றி.